முறைப்படுத்த பெறாத பனை ஓலைகளை எல்லாம் மின்னணு பதிவு செய்துவிட்டால் அவற்றை முறைப்படுத்துவதில் பல்வேறு சிக்கல்கள் தோன்றுகின்றன. என்ன சிக்கல்கள் தோன்றும்? ஒரு நூலுக்கான ஏடுகள் முழுமையும் முறையாக ஒன்றன் பின் ஒன்றாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும் ஓலைச்சுவடிகளில் ஒவ்வொரு ஏட்டிற்கும் பக்க எண் கொடுக்கப்படாமல் ஏட்டெண் கொடுக்கப்பட்டிருக்கும். இதனால் ஏட்டின் முதல் பக்கத்தில் ஏட்டெண்ணும் அதன் மறுபக்கத்தில் எண் குறிப்பிடாமலும் இருக்கும். மறுபக்கத்தை அப்படியே மாற்றுருவாக்குவதால் கவனக்குறைவின் காரணமாக சிக்கல் தோன்றும். அதாவது எண் குறிப்பிடாத பக்கத்தை எந்த ஏட்டெண்ணின் பக்கத்தில் வைப்பது? மாற்றி வைத்துவிட்டால் பொருள் குற்றம் நிகழும். மாற்றுருவாக்கும் போது ஒவ்வொரு ஏட்டின் முன் மற்றும் பின் பக்கத்திற்கு புதியதாக தொடரெண் கொடுக்கப்படல் வேண்டும். சுவடிக்கட்டில் உள்ள ஏடுகளை முறைப்படுத்தி சுத்தப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கும் சுவடிகளை மின்னணு பதிவு செய்வதில் ஏட்டெண் பக்கவெண் குழப்பமே அன்றி வேறொன்றும் நிகழ வாய்ப்பில்லை. இவற்றை கனமுடன் கவனமுடன் செய்தால் இச்சிக்கலை எளிமையாக்கலாம். தொடரின் அடிப்படையில் அவற்றை வரிசைப்படுத்தினால் இச்சிக்கல் தீரும். கட்டுப்பிரித்து கலைந்த ஏடுகளையும் உதிரிய ஏடுகளையும் முறிந்த ஏடுகளையும் செல்லரித்த ஏடுகளையும் குறைச்சூடிகளையும் வரன்முறைப்படுத்துவதில் பல வகையான சிக்கல்கள் தோன்றுகின்றன. பல்வேறு அளவுடைய பனை ஓலைகளில் எழுதப்பெற்ற ஒரு நூல் பல நூல் உதிரிகளோடு கட்டுப்பிரிந்து பல நூல் கொண்ட உதிரி ஏடுகளாக இருப்பின் அவற்றை வரன்முறைப்படுத்துதல் என்பது மிகவும் கடினம். இவ்வாறு இருக்கும் உதிரி ஏடுகளை ஏட்டெண், பாடலெண், அளவு, கையெழுத்து போன்ற அடிப்படையில் வரன்முறைப்படுத்த இயலாது. இவ்வாறு அமையும் உதிரி ஏடுகளை பொருண்மை அடிப்படையில் பிரித்து பின் பொருள் அடிப்படையில் தக்க அறிஞர் ஒருவரால் மட்டுமே பொறுமையாக வரன்முறைப்படுத்த முடியும். இப்பணி அவசர காலத்தில் முடிவதல்ல. பல வகையான கையெழுத்தில் ஒத்த அளவுடைய ஒரு நூல் பல நூல் உதிரிகளில் கலந்திருந்தால் அவற்றை வரன்முறைப்படுத்துதல் என்பதும் சிக்கலே. ஒத்த அளவுடைய ஏடுகளை முதலில் பிரித்துக் கொண்டு ஏட்டெண் பாடலின் அடிப்படையில் அவற்றை பகுத்துக் கொண்டு கையெழுத்தின் தன்மைக்கு ஏற்ப பாகுபடுத்தினால் ஒரு நூல் மட்டும் பல வகை கையெழுத்தில் இருப்பின் அவை தனித்து நிற்கும். இந்நிலையில் அவற்றை ஏட்டெண் மற்றும் பாடலின் அடிப்படையில் வரன்முறைப்படுத்தலாம். இடைச்செருகல் எழுதப்பட்ட சுவடியானது உதிரி ஏடுகளாக கலந்திருக்குமாயின் அவற்றை முறைப்படுத்துதல் என்பதும் கடினமே. முதலில் ஒத்த அளவுடைய, ஒத்த கையெழுத்து உடைய, ஒத்த நிறமுடைய ஏடுகளை தரம் பிரித்து அவற்றில் இடைச்செருகல் ஏடு இருக்குமாயின் இவற்றிலிருந்து அவை மாறுபட்டு நிற்கும். இவற்றை தனியே எடுத்துவிட்டு ஏடுகளை ஏனைய ஏடுகளை வரன்முறைப்படுத்தப்படும் போது விடுபாடு தோன்றும். அவ்வாறு விடுபாடு தோன்றும் இடத்தில் புதியதாக சேர்க்கப்பட்ட இடைச்செருகல் ஏடு பொருத்தி பார்ப்பின் ஓரளவு சரியா சரியானதாக இருக்கலாம். இவ்வாறான இடைச்செருகல் ஏடு மூல ஏடு ஒரு ஏடாக இருந்து இடைச்செருகல் ஏடு இரண்டு ஏடுகளாக இருக்கும் போது ஏட்டின் குழப்பம் வரும். இவற்றையும் கருத்தில் கொண்டு இவற்றை முறைப்படுத்த வேண்டும். இதுபோல இன்னும் பல நிலைகளில் பல சிக்கல்கள் தோன்றுகின்றன. அவற்றை முறைப்படுத்தி வரன்முறைப்படுத்தி நாம் இந்த சிக்கலுக்கான வழிமுறைகளை காணலாம். இறுதியாக மின்னணு பதிவு செய்துவிட்டு மேற்காணும் சிக்கலை தீர்ப்பது என்பது மிகவும் கடினம். ஏனெனில் மேற்காணும் நிலைகளில் உள்ள அனைத்து ஏடுகளையும் தனித்தனி கோப்புகளில் கணினியில் சேமித்து வைத்திருக்கும் போது அவை எல்லாவற்றையும் நினைவில் கொண்டு வரன்முறைப்படுத்துதல் என்பது இயலாத காரியம். மேலும் ஏடுகளை வரன்முறைப்படுத்துபவர்க்கு கணிப்பொறி அறிவையும் அறிவும் தேவையாகிறது. இவ்வாறு வரன்முறைப்படுத்துவதற்கு ஏற்படக்கூடிய சிக்கல்களை வைத்துக் கொண்டு எடுத்த உடனேயே மின்னணு பதிவு செய்து அழிந்து வரும் சுவடிகளை காப்பாற்றி விடலாம் என்பது எவ்வளவு மோசமான செயல். சூழியல் அறிஞர்களுக்கு கணிப்பொறி அறிவும் கணினி அறிஞர்கள் சூழியல் பற்றிய தெளிவும் இருத்தல் இன்றைய தேவையாகிறது. சூழியல் அறிஞர்களும் கணிப்பொறி அறிஞர்களும் ஒத்திசைவுடன் செயல்பட்டால் மட்டுமே இச்சிக்கல்களுக்கெல்லாம் நல்லதொரு பொதுவான தீர்வு ஏற்படும் என்பதில் ஐயமில்லை. நன்றி.
இந்த கோவை மணி அவர்களுக்கு நம்முடைய நன்றி. மீட்டுருவாக்கம் என்கின்ற அந்த நிலையிலே பல செய்திகளை சொன்னார். இடைச்செருகல் என்ற ஒரு வார்த்தையும் சொன்னார். நேரம் கருதி நாமும் அவருக்கு இடைச்செருகலாக சில குறிப்புகளை காட்ட வேண்டியிருந்தது, வேறு வழி இல்லை. அவருடைய அந்த பட்டறிவு இந்த கட்டுரையிலே புலனாகிறது. ஒரு சுவடியிலிருந்து என்னென்ன சிக்கல்கள் வருகின்றன என்பதை நமக்கு நன்றாக பதிவு செய்து காட்டியிருக்கிறார். சுவடியில் பற்றி அறிந்து கொள்ள துணை நிறுவோருக்கு அவர் பட்டறிந்து சொன்ன சிக்கல்கள் பழைய பல தீர்வுகளை நமக்கு காட்டும். இனி ஏதேனும் ஓரிரண்டு வினாக்கள் இருந்தால் கேட்கலாம்.
சுவடிகளாக பார்ப்பதை விட நூல்களாக பார்த்து நூல்களை மாற்றுருவாக்கம் செய்ய வேண்டும். சுவடிகளை மாற்றுருவாக்கம் செய்யும் போதுதான் அறிஞர் மணி சொன்ன இந்த கருத்துக்களை வருகிறது. மாற்றுருவாக்குவது சுவடிகளை அல்ல, நூல்களை. நூல்களாக நீங்க ஒரே பெரிய கட்டா இருந்தா அந்த பெரிய கட்டுல முதல்ல திருக்குறள் இருக்கு, அப்புறம் நாலடியார் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து பின்னால ஒரு முத்தொள்ளாயிரத்துல ஒரு இருபது பாட்டு இருக்குன்னா அது அந்த அந்த நூலாக பிரித்துக் கொள்ள வேண்டும். அந்த நூல்களை மாற்றுருவாக்கம். ஆகவே நான் மாற்றுருவாக்கம் செய்வது நூல்களையா அல்லது சுவடிகளையா?
அவர் சுவடியியல் அறிஞர் பாவே நாகராஜன் அவர்கள். அவர்கள் சுவடியிலே நல்ல பட்டறிவுடையவர்கள்.
ஐயா நல்ல ஒரு வினாவை எழுப்பினார். நான் இங்கே வந்து பதப்படுத்தப்பட்டு பாதுகாத்து வரக்கூடிய சுவடிகளை மாற்றுருவாக்குவதில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை நான் பேசவில்லை. தொகுத்து வந்த சுவடிகளை அப்படியே மாற்றுருவாக்க வேண்டும் என்கிற ஒரு கருத்து நிலவுகிறது என்று அதைத்தான் நான் இங்கே மாற்றுகிறேன்.
அது சாத்தியமே இல்லை.
அதுதான் நான் இங்க சொல்றேன். இல்லை, நான் சுவடித்துறையில இருபது ஆண்டுகளாக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். கணிப்பொறியில் மாற்றும் பொழுது வரக்கூடிய சிக்கல்கள் எனக்கு தெரியும். நானும் மாற்றிக்கொண்டிருக்கிறேன். ஆமா, அமைப்புல ஒண்ணும் இல்லை, நாங்க துறையிலேயே செயல்பட்டு இருக்கிறோம். செயல்படும் போது, நானா செயல்படும் போது எனக்கு என்ன சிக்கல் வருதுன்னு தான் நான் இந்த கட்டுரையில சொல்லியிருக்கேன்.
அவருக்காக ஒரு விளக்கம். அண்மையில் செம்மொழி மத்திய ஆய்வு நிறுவனத்தில் சுவடியிலுடைய இந்த நாற்பத்தொரு செவ்வியல் நூல்களுக்கும் சுவடிகளை சேகரித்து அதிலே முழுக்க முழுக்க மூன்று நிலைகளிலே அதை கணினியிலே போட்டு காட்டுகிறார்கள். ஏற்கனவே இருக்கிற சுவடி அந்த அழுக்குகளோடும் குறைகளோடும் அப்படியே இருக்கும். அப்புறம் அடுத்த நிலையில வந்து அதை வந்து கரெக்டட் ஸ்கிரிப்ட் என்று அந்த சொல்லுகிறார்கள். அதற்கு அந்த வண்ணமெல்லாம் கூட்டுகிறார்கள். மூன்றாவது நிலையிலே எந்த வண்ணமும் இல்லாமல் வெறும் வெண்மையாக தோற்றமளிப்பது. இது வந்து எழுத்துக்களை உடனடியாக கண்டுபிடிப்பதற்கு உதவியாக இருக்கும். இப்பொழுது அண்மை காலத்திலே வந்திருக்கிற பல வசதிகள் இவற்றையெல்லாம் செய்ய தூண்டுகின்றன. கட்டுரையாளருக்கு நம்முடைய நன்றி.
வணக்கம்.
அடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் Tamil பதிப்புத்துறையில் கிறிஸ்தவத்தின் பங்கு என்கின்ற பொருளிலே உரையாற்ற இருக்கிறார்கள். அவர்களுக்கு இருக்கிற நேரத்திலே இந்த துறையிலே எப்படி ஈடுபட்டு அவர்கள் செய்தார்கள் என்பது நமக்கு வியப்பாக இருக்கிறது. ஆனாலும் ஏராளமான தரவுகளை அவர்கள் சேகரித்திருக்கிறார்கள் என்பது மட்டும் எனக்கு தெரியும். அவருடைய கட்டுரையை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் அது எனக்கும் தானே. Tamil தாயை வணங்கி தமிழாய் வாழும் முத்தமிழறிஞர் தமிழக முதல்வர் dr.kalaingar அவர்களையும் இந்த வாய்ப்பினை எனக்கு வழங்கி இருக்கின்ற நல்ல உள்ளங்கள் அனைவரையும் வணங்கி நேரத்தின் அருமை கருதி மேடையிலும் எனக்கு முன்பிருக்கின்ற ஒவ்வொருவரையும் வணங்கி என்னுடைய ஆய்வினை சமர்ப்பிக்கின்றேன். எனக்கு முன்னாலே பேசிய தலைவர் உட்பட அவர்கள் Tamil அறிஞர்கள், Tamil படித்தவர்கள், இந்த துறையிலே பல ஆண்டு காலமாக ஆய்வுகள் செய்து கொண்டிருப்பவர்கள். ஆனால் நான் படித்தது முதுகலை ஆங்கிலம். கன்னி Tamil மேல் உள்ள காதலால், கலைஞர் மேல் உள்ள பற்றால் நான் இந்த ஆய்வினை மேற்கொண்டேன். இந்த உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டிலே